இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு அல்வா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சிடலாம். குவான்டிட்டியும் அதிகமாக கிடைக்கும் நமக்கு. பிள்ளைங்கள்லாம் வந்து இன்றைக்கி எக்ஸாம் லீவில் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படின்னு பார்த்துடலாம். வணக்கம், என் பேர் Jayapal Raju. Welcome to Mettur multi craft channel. First இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. நைலான் ஜவ்வரிசி இந்த ரெசிபிக்கு ஒத்து வராது. இந்த மாதிரி மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் வந்து 2 கப் எடுத்து 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா நான் வந்து 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஊறி மாவு மாதிரி இருக்கணுங்க. அது மாதிரி ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 மணி நேரத்துலேயே இது நல்லா ஊறி வந்துடும். இப்போ இந்த தண்ணியை நம்ம வந்து வடிக்காமல் இதே தண்ணியை வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா மாவு நல்லா நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி மை மாதிரி இருக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம ஊற வச்ச தண்ணியிலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன மிக்சி ஜார் எடுத்திருந்தாலும் நான் 2 தடமாக போட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ ரெண்டாவது ட்ரிப்பும் அரைச்சிட்டு வந்து சேர்த்திடலாம். சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அதில் வந்து 2.5 கப் அளவுக்கு நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக பனங்கருப்பட்டி, ஒயிட் சுகர் இல்லாட்டினா ப்ரௌன் சுகர் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கூட வந்து நம்ம 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு பதம் கம்பி பதம் எதுவும் தேவையில்லை. இது நல்லா கரைஞ்சி வந்தாவே போதும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது நம்ம இதில் கொஞ்சம் தூசு இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் வடிகட்டிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நம்ம வடிகட்டி அப்படியே சேர்த்திடலாம். இப்போ இது ஒரு நல்லா விஸ்க் வச்சு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து ஒரு நான்ஸ்டிக் இல்லாட்டினா ஒரு அடிகனமான கடாய் எடுத்துக்கங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நெய் நல்லா சூடானதும் முந்திரியும் பாதாமும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பாதாம் முந்திரி நல்லா வறுபட்டுருச்சு. இது ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். அதே பாத்திரத்துலேயே நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த கரைசலை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ அடுப்பை நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது டக்குன்னு கெட்டியாயிரும். மற்ற அல்வா மாதிரி இல்லை இது. இது நமக்கு குயிக்காகவே வந்து கெட்டிப்பட்டு வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், எவ்வளோ திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் வந்து உப்பு சேர்க்குறேன். இது வந்து நல்லா ஸ்வீட்டை வந்து நல்லா ஹைலைட் பண்ணி காமிக்கும். அதுக்காக நான் வந்து ஸ்வீட் சேர்க்குறேன், சாரி சால்ட்டு சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆயிருக்கு பாருங்கள். இன்னுமே நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா இது மாதிரி ரிப்பன் ரிப்பனாக விழுது பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட்டு வரணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம சிம்மில் தான் வச்சு கிளறணும். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு டைமும் வந்து இது நல்லா கிளறணும். அதனால கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம். சிம்லேயே வச்சுட்டு நல்லா கிளறலாம். பாருங்கள், நெய் சேர்த்துனோம் நல்லா ஒரு மினுமினுப்பு வருது பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7 நிமிஷம் ஆயிருக்கு. இன்னமும் நல்லா கெட்டிப்பட்டு வருது பாருங்கள். நல்ல கிளாஸியாகவும் இருக்குது. இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா எடுத்து விட்டிங்கன்னா கரண்டிலேருந்து விழுறதுக்கு ரொம்ப லேட்டாக விழுகும். அதுதான் கரெக்டான பக்குவம். இங்கே பார்த்தீங்கன்னா லேட்டாக விழுகும். இப்போ இந்த ஸ்டேஜில் இன்னும் லாஸ்ட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துட்டு ஏற்கனவே நம்ம வறுத்த பாதாம் முந்திரியை உள்ளே சேர்த்துடலாம். வெள்ளை எள் வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. அப்புறமேட்டு வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிம்மில் தான் வச்சு செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கடாயில் ஒட்டாமல் சொலண்டு வருது பாருங்கள். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. மடிப்பு மடிப்பாக விழுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இறக்கிடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கடாயிலையும் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளுடைய அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த அல்வா செய்கிறதுக்கு 10 நிமிஷம் கூட நமக்கு அதிகம்தான். நம்ம இதை வந்து சூப்பராக செஞ்சிடலாம். நாம் சேர்த்ததுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு 1.5 கிலோவுக்கு மேலே நமக்கு கிடச்சிருக்கு. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான அல்வாங்க. கண்டிப்பாக இந்த எக்ஸாம் லீவுக்கு குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. ரொம்ப சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க.